வெறும் படிப்பு மட்டும் நமக்கு போதாது சமூகத்துல, அவங்களுக்கு ஒரு தொழில் கல்வி வேணுங்கிறார் ராஜாஜி ஐம்பத்தி மூணுல. ஏன் தொழில் கல்வி வேணும்னு சொல்றாருன்னா, அப்பதான் சமூகத்துல குழந்தைகள் கைவினைஞர்களா வருவாங்க. என்ன தொழில் சொல்லி கொடுக்கறது? அவங்க அப்பாவுக்கு ஒரு தொழில் இருக்குல்ல, அந்த தொழிலே கத்துக்கிட்டோன்றாரு. அவங்க அப்பா தொழிலே கத்துக்கிட்டோம்னு ராஜாஜி ரொம்ப மேம்போ. நம்ம ஆளுங்களுக்கு நீங்க வந்து ஒரு கெட்ட வார்த்தை கூட இதுவா சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு மரியாதைக்குரியான வார்த்தை கூட ரொம்ப இதுவா சொன்னீங்கன்னா கோவம் வராது. nonsense கோவப்படுவாங்க. என்ன சார் சென்ஸ் இல்லாம பேசுறீங்கன்னு பேசாம இருப்பாங்க. அது மாதிரி இந்த மாறுபட்ட குலக்கல்வி திட்டம்னு அப்ப ராஜாஜி பேர் வைக்கல, மாறுபட்ட கல்வி திட்டம் தான் வச்சிருக்கிறாரு. வச்சுட்டு இதெல்லாம் சொல்றாரு, குழந்தைகளுக்கு தொழில் கல்வி வரணும், இதெல்லாம் வரணும்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, மூணு மணி நேரம் தான் பள்ளிக்கூடம், மீதி மூணு மணி நேரம் அவங்க அப்பா அவங்க தொழிலுக்கு உடன்பாடா இருக்கலாம்னு அறிவிக்கிறார். அறிவிச்சிட்டார். அறிவிச்சிட்டு இன்னொரு காரணம் சொல்றாரு. ஏன்னா பள்ளி கையில காசு இல்லை. அவர் எப்பவுமே காசு இல்லைன்னு சொல்றதுதான் ஒரு வேலை. காசு இல்லைன்னுட்டாரு, நடத்துறதுக்கு காசு இல்லை, பள்ளி கொடுத்த நேரத்தை குறைக்கிறார், அதனால காசு இல்லைன்னு ஆக்கிட்டு என்ன பண்றாரு, ஆசிரியரை குறைக்கிறது. ஆசிரியரை குறைச்சிட்டு பசங்க.